சிவாய நம நம சிவாயம் நம சிவாயம் உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் அம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ வான்முகில் வடாது மைக மணிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றமும் விமல்க சைவ சைவநீதி விளங்குக உலகர்த்தாருத்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரர் எல்லாம் எல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி எம்பாசம் இதன் ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்ரீ குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடையேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது இருபத்தி நாலு பரவாயில்ல பெட்டராக இருந்தது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னலாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய குடும்பம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகின்றிருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலையோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத அரச ராசி பலன்கள் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியே நாள் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அதே வாராகியின் துணை துணை கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க வீடு கட்டி முடிச்சுருவோமா இடமாற்றம் வந்துடுமா வேலை கிடைச்சிருமா ப்ரமோஷன் வந்துடுமா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா நோய் நொடிகள் நீங்கி விடுமா அதே போல் க மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா சமாளிச்சிட முடியுமா உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் கணவன் மனைவி உறவு முறையாகட்டும் மாமனார் மாமியார் பசங்க அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ எதெல்லாம் நித்தியப்படி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்று விதமான பயிற்சிகள் நடக்கின்றன மூணு பயிற்சி நடக்கும் போது எல்லாமே வருஷ கிரகங்கள் ஒன்று சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சனி பயிற்சி நடைபெறுகிறது அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது குரு பயிற்சியும் இருக்குது அப்போ மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில் ஸோ ஒரு ஒரு நாலு பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிறோம் இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போது எல்லாது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள் ஹாப்பி நியூ இயர் நேர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராசி பலன்கள் உங்களுக்காக அற்புதமான கால நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாழ்க்கையில் மகிழ்ச்சியான வருடம் கோலாகலமான ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷமாக உங்களுக்கு இந்த வருடம் அமைய போகுது மிதுன ராசி இது நாள் வரையிலும் மிகுந்த கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்தவர்கள் வெளியில் சொல்ல முடியாத நிறைய சங்கடங்கள் ஒரு பெரிய குடும்பமாக இருக்கும் கௌரவமான குடும்பமாக இருக்கும் வசதியான குடும்பமாக இருக்கும் ஊரில் பேர் வாங்கினா ஒரு குடும்பமாக இருக்கும் அவங்க போய் கஷ்டத்தை யாரும் பசங்க எப்படி பண்ணிட்டாங்க அல்லது கணவர் இப்படி பண்ணிட்டாங்க இல்லை ஒரு வருமானம் எப்படி இருக்கும் ஒரு அசிங்கம்னா எப்படி வெளியில் சொல்ல முடியும் வீண்பிடி அபமானங்கள் அப்போ அந்த மாதிரி அவங்க அவங்க நிலைக்கு ஏற்றவாறு ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகின்ற அல்லது நான் சொன்ன மாதிரி இந்த வீண்பிடி அவமானங்கள் தலைகுனிவு அல்லது வறுமை அந்த மாதிரியான கஷ்டங்களை அனுபவித்து வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலை அது அற்புதமான யோகம் சூப்பராக இருக்க போகுது உங்களுக்கு ஜம்முன்னு இருக்க போகுது அற்புதமான எதிர்காலம் வருமானங்கள் சிறப்பு வேலைவாய்ப்புகள் சிறப்பு தொழில் அமைப்புகள் எல்லாம் வியாபாரங்கள் எல்லாம் சிறப்பானதாக அமையும் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஐந்தாம் வருடம் மிதுன ராசிக்கு ஒரு சந்தோஷமான வருடம் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் நீங்கள் எந்த கண்ட்ரியில் வேண்டுமானாலும் இருங்க எனி எந்த பிஸ்னஸ் அல்லது எனி கண்ட்ரி உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் ஒரு கம்பெனி ஓனராக இருக்கலாம் நீங்கள் ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒரே ஒரு பத்துக்கு பத்து ரூமில் சின்னதாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் தொழில் நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அல்லது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகள் அதனுடைய ஓனராக இருக்கலாம் நீங்கள் அப்போது கம்பெனிஸோ ஃபேக்ட்ரிஸோ அதே போல் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி டெக்னிக்கல் ஃபீல்டு அந்த மாதிரியான இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் முதலீடு செய்யக்கூடியவர்கள் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் அதே போல் விவசாயிகள் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஹோல்சேல்ஸு ஷோரூம்ஸு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் விவசாயம் பருத்தியில் இருந்து படிப்படியாக மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க அதுக்கப்புறம் தறிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க அவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் ஆகட்டும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனி ஆகட்டும் கார்மெண்ட்ஸ் அல்லது டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விஜிடபிள்ஸு ஃப்ளவர்ஸு விவசாய பொருட்கள் துணிமணிகள் எல்லாமே ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சூப்பர் மார்க்கெட்டு ஷோரூம்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் பெரிய பெரிய ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டிரான்ஸ்போர்ட்டு மெயினாக கனிம வளங்கள் மினரல்ஸ் க்ரஷர்ஸு குவாரிகள் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்கள் அந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க கல்குவாரிகள் அல்லது கனிம வளங்கள் அப்போது வச்சு ஹாஸ்பிட்டல் நடத்தூடியவர்கள் ஓனரா இருக்கலாம் டாக்டராக இருக்கலாம் அதே போல அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் நண்பர்கள் அதே போல ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியலும் ஆன்மீகமும் ஒன்று ஆன்மீகத்திலையும் அரசியல் இருக்கும் அரசியலிலும் ஆன்மீகம் இருக்கும் அப்போ ஆன்மீகவாதிகள் ஒரு மடாதிபதியாக இருக்கலாம் அல்லது வந்து கோவிலில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம் நிர்வாகிகளாக இருக்கலாம் ட்ரஸ்ட்டுகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஆலயம்லாம் கட்டிகிட்டே வருவாங்க வங்க நின்று போயிடும் இல்லை அவங்க ஆரம்பித்தது இவங்களுக்கு எதாவது குடும்பம் பாதிக்கப்பட்டுடும் இதெல்லாம் நம்ம வெளிநாடுக்கே சென்று நேரடியாக நம்ம ப பரிகாரம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம் சார் உடலில் ஒரு கோவில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க அற்புதமாக இருக்குது ஒரு ரெண்டு கோடி ரூபா மூணு கோடி ரூபா போட்டு சொந்த காசு போட்டு கட்டுறாங்க சொந்த பணத்தை செலவு பண்ணி கோவில் கட்டுறாரு சார் கட்டி கும்பாபிஷேகம் முடிச்சு கோவில் சிறப்பாக இருக்குது இவருக்கு வேலை போயிடுது பாரு அப்போ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நாம் நேரடியாக சென்று சரி செய்து கொடு கொடுக்கிறோம் அப்போ ஆன்மீகவாதிகள் மடாதிபதிகள் அரசியல் நண்பர்கள் சினிமா துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய என சகோதர சகோதரிகளே சினிமா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அப்போ நீங்கள் எந்த தொழில் டாக்டராக இருக்கலாம் அட்வொகேட்ஸாக இருக்கலாம் ஆடிட்டராக இருக்கலாம் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் இன்னிக்கும் தெலுங்கு ஃபீல்டில் ஆந்திர பிரதேசத்தில் சினிமா துறையில் நமக்கு நெருங்கிய நண்பர்கள் அரசியலில் நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறாங்க நம்மிடத்திலே வாராகி இடத்திலே வாராகி ஆராதிக்கக்கூடியவர்கள் குருவை போற்றக்கூடியவர்கள் போன்றால அற்புதமான பக்தர்கள் இருக்கிறாங்க அப்போ மிதுன ராசி அன்பர்களே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிசினஸ் தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கவலை வேண்டாம் மிதுனராசி அன்பர்களே அப்படி உங்களுக்கு ஏதேனும் தொழிலில் கஷ்டங்கள் இருக்கா ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் பில்டர்ஸாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் வருமான வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம் பணங்காசு ஏதாவது கொடுத்து நீங்க சிக்கல்ல போய் மாட்டின்னு இருக்கலாம் வராத பணமா இருக்கலாம் வீண் அவமானங்களாக இருக்கலாம் சிறை தண்டனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு கேஸாக இருக்கலாம் கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் அல்லது குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம் தொழில் போட்டிகள் தொழில் எதிரிகள் மெயினாக பதவி போட்டிகள் பதவிகளால் வரக்கூடிய எதிரிகள் அவ எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் எல்லாத்துக்கும் மேலே செய்வினை கோளாறுகள் மெயினாக செய்வினை செய்வினை போய் மாட்டிக்கிறது போட்டி பொறாமல் செய்வினை கோளாறுகள் எந்திரிச்சு வரவே முடியல சாமி எங்கெங்க போய் ஏமாந்துட்டேன் எப்படியா கொஞ்சம் காப்பாத்துங்க சாமி செய்வினை கோளார்கள் இந்த மாதிரி கடுமையான கஷ்டங்கள் இருந்தாலும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் உங்களுக்கே தெரியும் இந்த செய்வினையில் எந்த வினையானாலும் வாராகி இடத்துல கைகட்டி நின்று பதில் சொல்லணும் அம்மா கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா எந்த வினையாக இருந்தாலும் கை கட்டி நின்று பேசணும் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டம் விலகும் அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பர்களே வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கு ட்ரபுள்ஸ் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியும் ஸோ வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வேலையில் வரவு செலவுகள் அதிகரிக்கும் ப்ரமோஷன்ஸ் கூடும் குறிப்பாக வேலையை இழந்தவர்களுக்கு இப்போது நீங்கள் ஒரு அமெரிக்கா கனடா இங்கெல்லாம் ஜாப் ரொம்ப காம்படிட்டிவாக போயிட்ருக்கு அப்படின்னா ஒரு ப்ரெஷராக போயிட்டுருக்கு அப்படின்னா அங்கே நிறைய ஜாப்லெஸ் இருக்குது எங்கள் மெயினாக யுஎஸ் மற்றும் கனடா வேலை போயிடுச்சுன்னா சீக்கிரமாக வேலை கிடைக்க மாட்டேங்குது அவ்வளோ டஃப்பாக இருக்குது அங்கே பொருளாதாரம் அப்போ அதைப் போல் நீங்கள் உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பிரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் வேலை வாய்ப்புகளிலே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் பிரச்சனைகளெல்லாம் ஆகும் கவலை வேண்டாம் என தருமை மிதுன ராசி அன்பர்களே வேலை செய்ய இடத்துல ஏதாவது கஷ்டமாக இருக்கா பிரச்சனையாக இருக்கா ஏதாவது கொஞ்சம் அசிங்கப்படுத்துகிறாங்களா விண்வெளி அவமானமா வேணும்னே உங்களுக்கு ஏதாவது கார்னர் பண்ணுறாங்களா ஒன்றும் பயப்படாதீங்க சரி பண்ணிக்கலாம் ப்ரமோஷன் வேணுமா நிச்சயமாக நடக்கும் செஞ்சு கொடுத்துடலாம் அப்போ மிதுன ராசி அன்பர்களே அது அற்புதமான யோகமாக அமைகிறது வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் அதே போல் இடமோ இடமாற்றங்கள் ப்ரமோஷன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் அதே போல் சிக்கலில் வம்பு வழக்குல வேறு ஏதேனும் சிக்கலில் போய் என்கொயரி அப்படிதான் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து கூட தப்பித்து வெளியே வர முடியும் வேலை செய்யறது சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க ஒன்றும் பயப்படாதீங்க ஜெயிச்சிருவீங்க அதான் வழிமுறை இருக்கு வாராகி இருக்கிறான் மன பயம் விலகும் மனசு எப்பயும் ஒரு பயமாவே இருக்கு சாமி உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என தருமை மிதுன ராசி அன்பர்களே சிறு சிறு விபத்துகளாக இருக்கலாம் ஆக்சிடென்டா இருக்கலாம் ஆப்ரேஷன்ஸாக இருக்கலாம் அல்லது நிலையான வியாதிகள் கேன்சர்ஸ் ரொம்ப கொடுமையான கொஞ்சம் கஷ்டமான வியாதிகள் ஆப்ரேஷன்ஸ் அப்படின்னா மனசு பயம் உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் செய்வினைகள் விலகும் இடதோஷம் மெயினாக வீடு குடியிருக்கக்கூடிய வீடுகள் இடதோஷம் விலகும் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு ராசி அன்பர்களே கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கும் குடும்ப ஒற்றுமை மேலும் பசங்க சொல்ற பேச்ச கேட்கலையா பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் திருமண யோகங்கள் திருமணம் நடக்கும் நாற்பது வயசு நாற்பத்தி ரெண்டு வயசுன்னு கல்யாணம் இல்லையா பொண்ணுக்கு வாங்க திருமணம் நடக்கும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் அதே போல் விவாகரத்துகள் இருக்குமே ஆனால் அதுவும் சிறப்பான முறையில் பிறந்த உறவுகள் மீண்டும் மனக்கசப்புகள் விலகும் எல்லாவற்றுக்கும் மேலே இந்த இருபத்தைந்தாவது வருடத்தில் நீங்கள் பேரண்ட் ஆவீங்க குழந்தை பாக்கியம் உருவாகும் கல்யாணம் ஆறு வருஷமாகது நாலு வருஷமாது குழந்தை பாக்கியம் உருவாகும் அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் மிதனராசி என்பர்களே ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் நல்லபடியாக உங்களுக்கு அமையட்டும் ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமேயானால் நிச்சயமாக உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் அன்னை வாராகி இருக்கிறாள் மகிழ்ச்சியாக உங்களை வாழ வைப்பால் நம்பிக்கையோடு இருங்கள் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி